வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம். உண்மையிலேயே வந்து யாருக்குமே இன்னும் கொடுக்கல. கருப்பு கவனியை அறுத்து அரிசியாக்கி எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கால் பண்ணியிருந்தாங்க சுஜாதான்னு ஒரு அக்கா. கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி வந்துட்டோம். அப்போ வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதுவாக அமைஞ்சிருக்கு. உண்மையிலேயே வந்து அப்படியே எல்லா மூட்டையும் அங்கே ரெடி பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன்.
சரி. சரிங்க, சரிங்க.
அதை தான் பேக் பண்ணி எல்லாத்துக்கும் அனுப்பிக்கிட்டு இருக்கலாம்னு பார்த்தா இவங்க உடனே போகலாம் வர சொல்லியிருந்தார், பேசினேன்னா அப்படின்னு உடனே ஸோ அண்ணன்ட்ட தான் முத முத கருப்பு கவுனி அரிசி கொடுக்க போகிறோம்.
ம்.
இதில் அந்த வேப்பிலை போட்டிருப்பேன், அது பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக அந்த வேப்பிலையை மட்டும் எடுத்துட்டு
சரி, சரி. ம்.
உரம் போடாமல் ஒரு உப்பு கூட போடாமல் கருப்பு கவுனியை விதைச்சு அறுத்து நானாக தான் அறுத்தேன்.
ம். அது ஆ போய் நம்ம எண்ணெய் எட்டு வா அண்ணா மாமாவுக்கு விளக்கெண்ணெய் கொடு.
நானே அறுத்து ஒய்ஃபும் நானும் தான் அடித்தோம்.
சரிங்க, சரிங்க.
எல்லா வீடியோவும் இருக்குது.
ம்.
நாங்கள் மொத்தம் வந்து ஆறு நாள் ஆச்சு. மூணு நாள் நாலு நாள் நானே அறுத்தேன் கருது, யாருமே கூப்பிடலை.
ம்.
அப்புறம் என்னோட மனைவி வர சொல்லி அள்ளி நாங்களாக தான் அடித்தோம்.
சரி, சரி.
வயலுக்குள்ளேயே தாட்டை விரித்து அடித்து ஒருத்தர் கூட கூப்பிடலை.
ம்.
நான் என் மனைவி ரெண்டு பேர் மட்டும்தான். அப்புறம் போய் அரைச்சி கொண்டு வந்தேன்.
ம். ம்.
திடீர்னு கூப்பிட்டோன்னே பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப தான் எனக்கு ஃபோன் வந்துச்சு. அதோட சரின்ட்டு உங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தேன்.
சரி, சரி. இருங்க, இருங்க. பையன் கொண்டு வரேன். நீங்க சொன்ன மாதிரியே தான் எங்களுக்கு இது ஒரு பண்டமாற்றா இருக்கட்டுமே.
பண்ட மாட்டா
ஆமா. பண்டமாற்று. நீங்க அரிசி குடுக்குறீங்க. நான் இங்க விளைஞ்ச ஆமணக்கிலிருந்து எண்ணெய் குடுக்குறேன்.
என்
இதுதான் அந்த காலத்துல இருந்தது.
ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.
உண்மையிலே இது வந்து யதார்த்தமாக அமைஞ்சது.
ம்.
பண்டமாற்று முறை அண்ணன் வந்து அடிக்கடி நிறைய காணொலிகளை பேசியிருக்காரு. நான் இது அதுக்காக கொண்டு வரல, முதல் முறையாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு கொண்டு அண்ணன்ட்ட தான் கொடுப்போம்னு. இது வந்து சமைக்கலுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். என்னென்னு விளக்கெண்ணெயை சமையலுக்கு நீங்கள் நம்ம குழம்புல
ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க. சமையலுக்கு எல்லாமே ஊத்திக்கலாம். கண்ணுக்கு விட்டுக்கலாம். பேதிக்கு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம எல்லாமே பண்ணிக்க முடியும்.
நான் இப்போ தான் வந்து விளக்கெண்ணெயை சமையலுக்கு பயன்படுத்தலாம்னு நினைக்கிறேன்.
<laughs>
எங்கள் ஊரில் என்னென்னா அந்த சிவராத்திரி அன்னைக்கு கோயில் சாமி கும்பிடுவாங்கல்ல, அதுக்கு விளக்கு போடுவாங்கல்ல, தீப்பந்தம் பிடிப்பாங்கல்ல, அதுக்கு மட்டும்தான் விளக்கெண்ணெய் வாங்கியிருக்காங்க ஊரில்.
ம், ம். ம். சரி, சரி.
ஆனால் சமையலுக்கு இப்போ தான் கொண்டு போய் பயன்படுத்தி பார்ப்போம்.
அதாங்க நிலம் சார்ந்த வாழ்வியல்ல நம்ம அந் அங்கங்க கிடைக்கிறத நம்ம பயன்படுத்த ஆமா.
இதை பயன்படுத்தலாம். எங்கள் சைடெலாம் விளக்கெண்ணெய் விளையும். ஸோ ஒரு வழியாக வந்துட்டோம் நம்ம. வந்து உண்மையிலே இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை ஒரு ரெண்டு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன் நான் உருவாக்குறதுக்கு.
ம்.
பார்த்துட்டு போயிட்டு உருவாக்கிறோம் அப்படின்ட்டு.
ம். மாட்டு வண்டியெல்லாம் வாங்கி வச்சாச்சு. இது கொல்லம்பற்ற பண்றதுக்கு, அது வந்து நெசவு பண்றதுக்கு.
மாட்டு வண்டி இப்போ மாடெல்லாம் தான் ஓடும் என்னென்ன
ஆமாங்க. மாடு தயார் பண்ணிட்டுருக்குறோம்.
வாங்குனீங்களா இல்லை செஞ்சதானே? இது மாட்டு வண்டியை வாங்கினதா?
எதுங்க? இல்ல, இல்ல. வாங்குனது தாங்க. பழைய வண்டிகள் வாங்கி வச்சுட்டோம் தேவைப்படும் அப்படின்ட்டு. ஆ அதனால நம்ம
மாட்டு வண்டியெல்லாம் வந்து நான் எங்கள் பெரியப்பா வீட்டில் இருந்தது, எங்கள் எல்லார் வீட்டிலும் இருந்தது. இப்போ எங்கள் ஊர்லலாம் ஒரு மாட்டு வண்டி கூட இல்லை, உண்மையிலே இல்லை ஒரு மாட்டு வண்டி கூட.
அதான். ம்.
அந்த ஏதோ ஆலமரம் சொன்னீங்கல்ல அக்கா, அதானே முதல்ல பார்க்கணுன்னாங்க.
அதான் அதான். ஆமா.
அங்கே போயிடுவோம், அப்படியே போய்கிட்டு இருப்போம்.
இதுக்குள்ள தான் இருந்தது இல்லை, நம்ம புறக்கி எடுத்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ஒவ்வொரு முறையும் பொறுக்கி பொறுக்கி எடுக்கணும். ஏன்னா நிலம் வந்து
யாராவது ஆள் வச்சிருப்பீங்களா இல்லை நீங்களே வேலை பார்த்துக்குவீங்களா?
நம்மளே தாங்க காலையில் எழுந்திரிச்சு
ஆ ஆ இதில் இப்போ என்ன ஏன்னா சும்மா போட்டிருக்கீங்க, எதுவுமே போடாமல் இருக்கு?
இப்போ அதான் நம்ம சி சித்திரை ஒன்றுக்கு வந்து பொன்னேர் ஓட்டுவோன்னு சொல்லுவாங்களா.
ஆமாம்.
பொன்னேர் ஓட்டுறதுங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா உண்மையாலுமே வெப்பத்தை அறுவடை பண்ணுறது அப்படிங்கிறது நான் புரிஞ்சுக்கிறேன். இப்படி இருந்தால் தான் நிலம் வந்து நல்லா காஞ்சு என்னங்க நில நீரை மழை நீரை உள்வாங்கும் அப்படிங்கிறது என்ன என்ன நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓ ஆ ஓ
அதான் புரிஞ்சுக்கிறதெல்லாம் தெரியலிங்க. ஆனால் அதுதான் எனக்கு இப்போ
அதாவது சித்திரை ஒன்றுக்கு என்ன பண்ணுன்னா உழுது உழுது போட்டுறணும், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், குறைகளை ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க. கோடை காலத்தில் வாங்க, அப்போ தான் உண்மைத்தன்மை தெரியும். நீங்கள் பசுமையாக இருக்கிற காலத்தில் வந்தான்னா எல்லாரும் என்ன நினச்சிக்குவாங்கன்னா அதுதான் உண்மையை நினச்சிக்குவாங்க.
ஆ ஆமாம், பசுமை. ஆ கரெக்ட். உண்மையிலேயே அப்போ நாங்கள் வந்திருக்கிறது தான் கரெக்டான நேரம்னு நினைக்கிறேன்.
இதுவும் இருக்குது. ஆமாம் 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 ஆமாம். ஏன்னா இந்த மாதிரி சூழலில் நம்ம வாழ்கிறோமா அப்படிங்கிறது தான் அது.
ஆ
அவங்க அவங்க அதுக்கு காட்சிப்படுத்துறதே எல்லாம் நீர் உள்ள பகுதியில் இருக்கிற மாதிரியே காட்சிப்படுத்திடுறாங்க.
ஆ
<laughs>
ஸோ மழை நீரை மட்டுமே பயன்படுத்திட்டு எல்லாமே பண்ணுறீங்க. இப்போ ராமநாதபுரத்துல நாங்கள் தாராளமாக பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம். ஆ தாராளமாங்க.
நான் இப்போ தானே ஒரு சின்ன ப குட்டை வெட்டியிருக்கேன். அது இந்த வருஷம் கொஞ்சம் பெருசாக வெட்ட போகிறேனே.
சரிங்க சரிங்க. ஆ சரிங்க சரிங்க.
அங்கேயுமே போர் போட்டோம்னா அது உப்பு தண்ணி தான் ராமநாதபுரத்தில்.
ம் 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 ம்
அதனால் போர் நான் போடலை எதுவும். அப்புறம் அந்த ட்ரைலாண்ட் மெத்தடுன்னு சும்மா சுற்றி ஒரு ஏக்கர் ஃபுல்லாக தோண்டி தோண்டியிருக்கேன்.
சரிங்க சரிங்க.
அதில் இப்போ தண்ணி கிடக்கு மழை பெஞ்சதில்.
ம் ம் ம்
இப்போ ஒரு கால்வா மாதிரி ஜேசிபியை வச்சு அஞ்சடி ஆழத்துக்கு ஒரு ஏக்கருக்கு ஃபுல்லாக அப்படி சுற்றி போட்டு அப்போ அதில் ஃபுல்லாக தண்ணி அந்த அந்த ஒரு ஏக்கரில் பெய்கிற மழை எல்லாம் அதுக்குள்ளே ஓடிடுது தண்ணி.
ம் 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 சரி சரி சரி. ஆ
இப்போ தண்ணி வந்து ஆவியாகாமல் அதுக்குள்ளே கிடக்கு. அதை சுற்றி மரம் வச்சுருக்கேன். அது அதுலேருந்து தண்ணி எடுத்துக்கிட்டு அது பாட்டில் வளருது.
ஓ சரி சரி. சிறப்பு.
சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுவும் நீங்கள் எப்படி புதுசாக ட்ரை பண்ணுறீங்களோ அது மாதிரி.
ம் ம் ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் ஆண்டுகளாக எதுவும் வெளிப்படுத்தலைங்க.
ஆ
நம்ம பண்ணுறோம், இப்படி ஒரு முயற்சி பண்ணுறோம், இது பொருந்துதா அப்படின்னு பார்க்குறோம்.
ஆ
அதான் அப்புறம்தான் நம்ம வெளிப்படுத்துகிறோம்.
அந்த காடு அதுவுமே அந்த வயலுமே உங்களுக்கு தான்.
அது நம்மளுக்கு தாங்க. அது எல்லாமே நம்மளுக்கு.
ஆ என்னென்னலாம் இதில் போடுவீங்க?
அவரை, துவரை, பச்சைப்பயிறு, நிலக்கடலை, ஆமணக்கு, சோளம், கம்பு, ராகி இதெல்லாமே போடலாம்.
ஆ ஓ ஆ
ஆனால் கம்பு ராகிக்கு நாங்கள் போட்டுமே என்னாச்சுன்னா எல்லாம் குருவிகளே வந்து சாப்பிட்டு போயிடுது.
ஆ
மயில், குருவி. அது அதுக்கான அதுக்கான பார்க்குறக்கான நெல் போட்டோங்க.
இப்போ நெல் இப்போ நெல் போடுறது இல்லைல்ல நீங்கள்?
புழுதிக்காட்டு நெல் போட்டோம், வருது.
ஆ இப்போ நீங்கள் சாப்பாட்டுக்கு இப்போ நெல்லுக்கு என்ன பண்ணுறீங்க?
நெல்லுக்கு தான் நம்ம இப்போ பண்ண பாருங்க.
அப்படியா?
ஆமாம் ஏங்க, உங்கள் நிலத்துக்குரியது அது. இப்போ எனக்கு அது இப்போ நான் வந்து முல்லை நிலத்தில் இருக்கேன், நீங்கள் மருத நிலத்தில் இருக்கிறீங்க.
அவங்க இப்படி தெரிஞ்சிருந்தா இன்னும் இப்போ சோதி மட்டையெல்லாம் போட்டு அரைச்சி அரிசி ஒரு அரைச்சிப்பம் கொண்டு வந்திருப்பேன்.
வாங்கிக்கலாம் தெரிஞ்சிச்சுங்களா?
போட்டு விட்றேன் நான்.
ஆமாம்.
எம் எம் இதில் மேட்டூர் சர்வீஸ் இருக்கு இல்லையா, இங்கே எந்த ஊரில் இருக்குது சொல்லுங்க, போட்டு விட்றோம் நம்ம.
ஆ ஆ ஆ மேட்டூர் என்ன மேட்டுப்பாளையத்தில் இருக்குங்க.
இருக்கா அங்கே போட்டு விட்றோம். இல்லை இல்லை இங்கே பக்கத்தில் எங்கேயும் இருக்கா சர்வீஸ்? எம்எஸ்எஸ் அதில் என்ன போட்டு விடலாம்?
ஆ இருங்க.
மூட்டை இருக்கா?
ஆ இருக்குங்க இருக்குங்க.
அப்போ போட்டு விட்றேன், நீங்கள் கூட எடுத்துக்கோங்க அரிசி.
எங்களுக்கு மேட்டுப்பாளையம் தான் பக்கங்க.
அப்போ நெல் மட்டும் நீங்கள் போடுறதில்ல?
நெல் போடுறது இல்லைங்க. இதுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆ
தயாராகிட்டு இருக்கிறோம். இப்போ தானே நம்ம ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ம் நம்ம வந்து இப்போ இங்கே பேட்டி எடுக்கிறதுக்காகலாம் வரல, தங்குறதுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கும் நாளைக்கு நைட்லாம் இங்கே தான் தங்க போகிறோம். நாங்கள் வந்து அன்றைக்கி அமாவாசை.
ம்.
ஒன்று என்னென்னா இங்கே கரண்ட் கிடையாது, லைட்டு கிடையாது. அந்த மாதிரி இதை தங்குறப்ப நமக்கு மனநிலையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்தோம். சரி, பேசுகிறப்ப நான் வேறு சொல்லிட்டேன் இல்லையா, நம்மளை நிறையா பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, போயிட்டு சும்மா விட்டுட்டீங்களே அப்படின்னு நினைப்பீங்கன்றதுக்காக தான் நம்ம காணொலியாக பதிவு பண்ணுறோம். சும்மா என்ன தோணுதோ அதை பேசிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். வேற ஒன்றும் அவரை இப்போ பேட்டி எடுக்கிறதுக்காக நாங்கள் வரல. மற்ற மீடியா மாதிரி இங்கே வந்து பார்க்குறது எல்லாத்தையும் காட்சிப்படுத்துகிறோம். இந்த காட்சியெல்லாம் எதுக்கு படுத்துகிறோம் அப்படின்னா, நீங்கள் இந்த வாழ்வியலுக்குள்ளே வரணும்னு. ஒரு ரெண்டு வருஷம் கழித்து கண்டிப்பாக இதே மாதிரி அண்ணனை கூட்டிகிட்டு போவோம், அங்கே காட்சிப்படுத்துவோம். அதுக்காக பார்க்க வந்திருக்கேன் நான். இதே மாதிரி வாழணும், இதே மாதிரி ஒரு வாழ்க்கையை முன்னெடுக்கணுன்றதுக்காக பார்த்துட்டு போனால் தானே எதாக இருந்தாலும் நமக்கு ஒரு ஒரு ஐடியா ஏதாவது வரும். அதுக்காக வந்தேன். நைட்டு இங்கே தங்கிடலாம் அப்படின்ற கேட்டிருந்தோம். அதான் தாராளமாக தங்குங்க அப்படின்ட்டாரு.